வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். சூரிய நமஸ்காரம், SUN SALUTATION. சூரிய நமஸ்காரம் யோக பயிற்சியிலே ஒரு அற்புதமான சிறந்த பயிற்சி. சூரிய நமஸ்காரத்திலே பனிரெண்டு ஆசனங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். முதல் ஏழு ஆசனங்களும் அதை தொடர்ந்து வந்து அடுத்த ஐந்து ஆசனங்கள் முதலில் செய்த ஆசனங்கள் தொடர்ச்சியாக வரும். இந்த பனிரெண்டு ஆசனங்களும் இரண்டு செட்டு என்று சொல்லக்கூடிய நிலையிலே செய்ய வேண்டும். முதலாவது செட்டு நான்காவது ஆசனத்திலே வலது கால் முன்னோக்கி வலது கால் பின்னோக்கி வரும், அந்த அஸ்வ சஞ்சாலன ஆசனா என்று சொல்லக்கூடிய பயிற்சியிலே. இரண்டாவது செட்டில் இடது கால் முன்னோக்கியும் பின்னோக்கியும் செய்யக்கூடிய பயிற்சி. இந்த சூரிய நமஸ்கார பயிற்சியை காலையிலும் மாலையிலும் வயிற்றில் உணவு இல்லாத போது செய்ய வேண்டும். காலையில் சூரிய உதயத்தில் சூரியனை பார்த்து செய்வது சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வரும்பொழுது நமது உடலிலே circulatory system, respiratory system, digestive system, reproductive system என்று சொல்லக்கூடிய சிஸ்டங்கள் சிறப்பாக செயல்படும். பிளட் ஃப்ளோ அதிகமாக தலைப்பகுதிக்கு செல்வதால் பிரெயின் ஆக்டிவிட்டி சிறப்பாக இருக்கும். எண்டோகிரைன் கிளாண்டு அதனுடைய ஹார்மோன் செக்ரியேஷனை சிறப்பாக சுரக்கும். இது போன்று நிறைய பலன்கள் உள்ள சூரிய நமஸ்கார் பயிற்சி. இந்த சூரிய நமஸ்கார் பயிற்சியை மந்த்லி பீரியடில் உள்ளவர்களும் பிரெக்னன்சி பீரியடில் உள்ளவர்களும் ஹெர்னியா ப்ராப்ளம் உள்ளவர்கள், கார்டியாக் ப்ராப்ளம், ஹார்ட் டிசீஸ் உள்ளவர்கள், ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய பிரெயின் டிசீஸ் உள்ளவர்கள், கிரானிக் டிசீஸ் அதாவது பேக் ப்ராப்ளம், நீ இன்ஜுரி போன்ற கிரானிக் டிசீஸில் உள்ளவர்களும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மற்றவர்கள் எளிதாக செய்து வரும்பொழுது தொடர்ச்சியாக பனிரெண்டு ஆசனங்களை இரண்டு செட்டாக செய்யும் பொழுது நல்ல பலனை கொடுக்கும். இப்பொழுது நாம் பயிற்சிக்கு போவோம்.
வணக்கம். சூரிய நமஸ்காரம் ரெண்டு செட்டு, வலது இடது ரெண்டு பக்கமும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். முதல்ல மேட்டில் ஃப்ரண்டில் நின்றுக்குவோம். First number one Pranamasana, number two Hasta Uttanasana, number three Pada Hastasana, number four Ashwasanchalanasana, number five Parvatasana, number six Ashtanga Namaskara, number seven Bhujangasana, number eight Parvatasana, number nine Ashwasanchalanasana, number ten Padahastasana, number eleven Hasta Uttanasana, number twelve Pranamasana. இப்போ லெஃப்ட் செட்டு மந்த்ராவோட ஓம் மித்ராய நமஹ, ஓம் ரவயே நமஹ, ஓம் சூர்யாய நமஹ, ஓம் பானவே நமஹ, ஓம் ககாய நமஹ, ஓம் பூஷ்ணே நமஹ, ஓம் இரண்யகர்ப்பாய நமஹ, ஓம் மரீச்சயே நமஹ, ஓம் ஆதித்யாய நமஹ, ஓம் சவித்ரே நமஹ, ஓம் அர்காய நமஹ, ஓம் பாஸ்கராய நமஹ.
இப்பொழுது நாம் பயிற்சியிலே பார்த்த சூரிய நமஸ்காரம் பன்னிரண்டு ஆசனங்களை கொண்ட இரண்டு செட்டு. இது போன்று ஆரம்பத்தில் இரண்டு மூன்று செட்டு என்று செய்து தினம்தோறும் ஐந்து செட்டாவது நாம் குறைந்தது செய்வது நமக்கு உடலுக்கு நல்ல பயிற்சியை கொடுக்கும், நல்ல வலுவை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் வழங்கக்கூடிய யோகா பயிற்சிகளை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.